என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திமுகவை பார்த்து தீய சக்தி என கூறியவர்கள் காணாமல் போனார்கள். டி ஆர் பாலு பேட்டியளித்தார். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக மக்கள் நல்லுறவு மைய கூட்டரங்கில் இன்று மாவட்ட வளர்ச்சிக்கான ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு தலைவர் திருவெறும்பூர் நாடாளுமன்ற உறுப்பினர் டி ஆர் பாலு அவர்கள் தலைமையில் அமைச்சர் காந்தி அவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் ஆட்சியர் கலைசெல்வி, சட்டமன்ற உறுப்பினர்கள் சுந்தர் மற்றும் எழிலரசன், நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வமுடன் இருந்தனர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள வளர்ச்சி திட்ட பணிகள் குறித்து அனைத்து துறை அதிகாரியிடம் கேட்டறிந்து ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சி முடிவில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் காந்தி பேசுகையில், ஜனவரி ஐந்து அல்லது ஆறு தேதிக்குள் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் இலவச வேட்டி சேலை வழங்கப்படும். டிசம்பர் பதினைந்தாம் தேதியன்று அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு தேவையான இலவச வேஷ்டி சேலைகள் வருவாய்த்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டது. இது இருபது ஆண்டுகளில் இதுதான் முதல் முறையாக டிசம்பர் மாதமே ஒப்படைக்கப்பட்டுள்ளது என காஞ்சிபுரத்தில் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் காந்தி பேட்டியளித்தார். இதன் பின் அளித்த நாடாளுமன்ற உறுப்பினர் டி ஆர் பாலு பேசுகையில், திமுகவை பார்த்து தீய சக்தி என கூறியவர்கள் என்ன ஆனார்கள் என்று பாருங்கள். மூன்று நான்கு பேர்கள் தீய சக்தி என்று சொன்னவர்கள் எங்கு போனார்கள் என்று பாருங்கள். இருக்கிற இடமே தெரியவில்லை என காஞ்சிபுரத்தில் நாடாளுமன்ற உறுப்பினரும் திமுக பொருளாளருமான டி ஆர் பாலு பேட்டியளித்தார்.
ஆனா ஓரிரு வார்த்தைண்ணா.
புத்தாண்டு வாழ்த்துக்கள் எல்லாருக்கும், புத்தாண்டு வாழ்த்துக்கள். இப்போ
ஆனா அந்த எஸ்ஐஆர் பண்ணி நம்ம இதுல நம்ம நா- நாடாளுமன்ற தொகுதியில நிறைய நீக்கி இருக்காங்கண்ணா.
அதெல்லாம் இப்போ உடனடியாக கழகத்தோழர்கள் நேரடியாக பார்த்து எது எது நீக்கப்பட்டிருக்கிறதோ இல்லை சரியாக இருந்ததுன்னா சரியாக விட்டுவிடுவாங்க. இல்லைன்னா புதுசாக ஃபார்ம் சிக்ஸ் கொடுத்து புதுசாக சேர்க்கணும். அதான் போ போயிட்டு இருக்கு.
இந்த விஜய் வந்து தீய சக்தி திமுகன்னு சொல்லியிருக்காரு.
தீய சக்தின்னு சொன்னவங்களாம் எந்த என்ன ஆனாங்கன்னு பாருங்கள். எல்லாரும் மூணு நாலு பேர் தீய சக்தின்னு சொன்னவங்க கடைசியில் இப்போ இப்போ இருக்கிற இடமே தெரியல.
ஆனா நம்ம அந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் நூத்தி இருபத்தஞ்சு நாளா மாத்திருக்காங்க. ஆனா பேர் மாத்திருக்காங்கண்ணா, அது எப்படின்னு?
போ போ போ.
அஞ்சாம் தேதிக்குள்ள எல்லா கோடவுன் போய் சேர்ந்து போச்சு. ரெவன்யூ தான் இப்போ அவங்க சப்ளை பண்ணி இது வரைக்கும் இதை ஆரம்பிச்சு இருபது வருஷமா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி. அதே மாதிரி எங்கள் தலைவர் இருபத்தாறு மேலே கொடுக்க போகிறதா இருந்தாரு. பிஃபோர் ஜனவரி அஞ்சு அஞ்சு ஆறுக்குள்ள மொத்த பேர் போய் சேர்ந்து இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்ததே கிடையாது.
இந்த பொங்கல் திட்ட பணிகள் வந்து எப்படி சிறப்பாக போயிட்டு இருக்குன்னா எப்போ கொடுக்க ஆரம்பிப்போம்ண்ணா?
கொடுத்தா தலைவர் அனௌன்ஸ் பண்ணி இப்போ ரெடியாக இருக்கு. இப்போ இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இதுக்கு முன்னாடி செப்டம்பர் வரைக்கும் கொடுத்துருக்காங்க அந்த ஆட்சியில். இப்போ இதெல்லாம் கிடையாது. நம்ம மாவட்டம் இவர் நம்ம பொறுப்பேற்ற பின்னால் நம்ம முதலமைச்சர் அவர்கள் இந்த நாலரை வருஷத்துல அது இலவச வேஷ்டி சேலை உப அதுக்கு முன்னே உபயோகப்படுத்த மாட்டாங்க. இன்றைக்கு மொத்த பேர் அது அவ்வளோ குவாலிட்டியாக இன்னைக்கு பண்ணிக்குது நாலரை வருஷமா. அது இந்த வருஷம் இருபது இது ஆரம்பிச்சு இந்த இருபது வருஷத்துல டிசம்பர் ஃபிஃப்டீன்த்துக்குள்ள நாங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ணியிருந்தோம் ஃபர்ஸ்ட் டைம். அது டிசம்பர் ஜனவரி அஞ்சு ஆறுக்குள்ளவே மொத்த பேர் கொடுத்துருவோம்.
ஆனா பட்டு சேலை வியாபாரம் எப்படி போயிட்டு இருக்கு? கடந்த ஆண்டோட இந்த ஆண்டு நம்ம வேற எதனா புது சேலைகள் இருக்கு?
நிறைய டிசைன்ஸ் கொடுத்துக்கிறோம். இப்போ நிறைய போயிட்டு இருக்குது, நல்லா போயிட்டு இருக்கு. ரைட், ஓகே.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.